ஓம் நமோ வெங்கடேசாய. ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி டிடிடியோட அப்டேட் என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அதாவது ஜனவரி மாதத்துக்கான டயல் your program திருமலை திருப்பதியில் காலையில் 9 to 10 மணி அளவில் வந்து நடந்தது. அது எங்கே அப்படின்னா அன்னமயா பவன் பில்டிங்கில் தான் நடந்தது. அதுக்கு தலைமை வகித்தவர் யாருன்னா இஓ ஸ்ரீ தர்மா ரெட்டி தலைமை தாங்கி வந்து இந்த கான்ஃபரன்ஸை வந்து நடத்தி வச்சாங்க. இதுக்காக இதில் வந்து ஒரு முக்கியமான அதாவது இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். சனாதன தர்மம், அதாவது சனாதனம் இந்து மதத்தினுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் உலகம் முழுவதும் பரப்புவதற்காக ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நடத்த போகிறதா வந்து இஓ வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது என்னென்னா நாடு முழுவதும் உள்ள எல்லா மாடாதிபதிகளையும் வந்து திருமலைக்கு அழைத்து அவங்க தலைமையில் இந்து மதத்தினுடைய பிரச்சாரம், அதாவது கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் பிரச்சாரத்தை பரப்புவதற்காக அவங்களுடைய ஐடியாஸ், மாடாதிபதிகளினுடைய ஐடியாஸ், அவங்களுடைய சஜெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நடத்த போகிறாங்க. இது எந்த டேட்டில் நடக்க போகுது அப்படின்னா கம்மிங் February 3 to 5, அதாவது டேட் பார்த்தோம்னா 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இது வந்து எங்கன்னா திருமலையில் உள்ள ஆஸ்தான மண்டபத்தில் இந்த சமய மாநாடு, அதாவது இந்து சமய மாநாடு வந்து நடக்க போகுது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா 3 நாட்கள் வந்து நடத்தப்படும். அங்கே வரக்கூடிய அனைத்து மாடாதிபதிகள், பீடாதிபதிகள் எல்லாத்துக்குமே வந்து சரியான முறையில் இன்வைட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஸ்ரீவாரி தரிசனம், தங்கக்கூடிய இடம், டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்து பர்ஃபெக்டாக வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு இஓ வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாரு. சனாதன தர்மத்தின் இந்து தர்மத்தினுடைய கொள்கைகளையும் தொடர்வதற்காக, கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் தொடர்வதற்காக மத தலைவர்களினுடைய ஆலோசனைகளை, ஒரு முக்கியமான ஆலோசனைகளையும் அவங்க வழிகாட்டுதல்களாக வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.